Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஆயில் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் நீங்கள் வந்து ஹேர் டை வந்து போட்டுட்டு இருக்கீங்க, இல்லை நிறைய வந்து சூஸ் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு ஆயிலை நீங்கள் வந்து ரெடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா முடி வந்து நிறையா பேர்த்துக்கு அக்கா கொட்டிகிட்டே இருக்குது. முடி உதிர்தலுக்கும் அடுத்து வந்து அரிப்பு, தலை வந்து எந்த எண்ணெய் தேய்ச்சாலும் டை போட்டாலும் அரிப்புத்தன்மை வந்து நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஆயில்னு கூட சொல்லுவேன். ரொம்ப ஒரு சூப்பரான ஆயிலுங்க. அதில் ஒரு முக்கியமான மூலிகைகள் சேர்த்து தான் நம்ம இந்த ஆயிலை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆயிலை இன்றைக்கி எப்படி ரெடி பண்ணலாம், என்ன பொருள் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு வித பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆயில் ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆயில் வந்து நீங்கள் நிறைய பேர் தலை வந்து அரிப்பு பிரச்சனை நிற்கவே மாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பொடுகு, பேனு, ஈறு இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு அதிகமாக வருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? டோட்டலாக நரைமுடி பிரச்சனைக்கும் சரி, முடி உதிர்தல் பிரச்சனைக்கும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தலை வந்து சில பேர்த்துக்கு குளித்த உடனே அரிப்புத்தன்மை வரும். அதுக்கு என்ன ஆயில் போடுறது அப்படின்லாம் நிறைய கேட்டுகிட்டே இருக்கீங்க. எல்லா கமெண்ட்ஸுக்கும் ஒரே ஆயில் தான். ஹேர் டைக்கு வந்து குட் பை சொல்லிவிட்டு இப்போ நான் சொல்கிற மெத்தேடில் நீங்கள் இந்த ஆயிலை பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா இளநரையும் டோட்டலாக மறைஞ்சிரும். உங்கள் முடியும் நல்லா கத்த கத்தையாக கரு கரு கருன்னு வளரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேன் தொந்தரவு, ஈர் தொல்லை, பொடுகு தொல்லை, அரிப்பு தொல்லை அதெல்லாம் எல்லாமே ஒரே வாரத்தில் ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி ஒரே டைமிங்லேயே உங்களுக்கு அந்த ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது கூட நம்ம பொருள்களை சேர்த்து தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வெந்தயத்தோட கருஞ்சீரகம் அளவை எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்த பொருளாக நம்ம சேர்க்கக்கூடியது கருவேப்பிலை. கருவேப்பிலையை நல்லா ஓரளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா அலசிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வந்து எடுத்துக்கோங்க. நிறையா பேர்த்துக்கு வந்து தலை அரிப்பு என்ன செஞ்சாலும் சரியாகலக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க கண்டிப்பாக இந்த வேப்பிலையை எடுத்துக்கோங்க. வேப்பிலையை நல்லா தண்ணியில் அலசிக்கோங்க. கருவேப்பிலை எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு இந்த மாதிரி வேப்பிலையை எடுத்துகிட்டு இதையும் நீங்கள் இந்த கருவேப்பிலையோடு சேர்த்துக்கோங்க. இது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடுகு அந்த மாதிரி பிரச்சனையை மட்டும் ஆஃப் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த பேன் இருக்கு இல்லையா, ஈறு பேன் அந்த மாதிரி தொல்லைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த கசப்பு தன்மைக்கு நல்லா ரத்த ஓட்டத்தை சரி பண்ணி பேன் எப்போவுமே உங்கள் முடியில் வந்து இல்லாத அளவுக்கு வச்சுக்கும். ரொம்பவுமே தலையை நல்லா சுத்தமாக வச்சுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதே மாதிரி ஏதாவது தலையில் புண்ணு அந்த மாதிரி பொடுகு வந்ததே ஒரு புண்ணு மாதிரியெல்லாம் இருக்கும், அந்த புழு வெட்டு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த வேப்பிலையை நீங்கள் இன்னுமே ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆனால் வேப்பிலையை தனியாக சேர்க்காம இந்த மாதிரி ஆயிலை சேர்த்து ஆயிலை ரெடி பண்ணி தேய்க்கிறப்ப நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது நெல்லிக்காய் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் பவுடர் இல்லை அப்படின்னா நெல்லிக்காயை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து அதில் இருக்கிற விதைகளை ரிமூவ் பண்ணிடுங்க. குட்டி குட்டி பீஸாக வந்து நீங்கள் இதில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு நூறு டு நூற்றம்பது மில்லி ஆயிலுக்கு தான் நான் இவ்வளோ பொருள் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா ஆயில் நல்லா திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி இதுக்கு ஒரு நெல்லிக்காய் எடுத்திங்கன்னா போதும். ஆனால் குட்டி பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி விதை இருக்கு இல்லையா, இதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ இந்த ஒரு நெல்லிக்காயை குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது எல்லாமே நார்மலாக நம்மளுக்கு வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். இது அடுத்ததாக நம்ம தலையை எப்போவுமே நீர் கோர்க்காமல் தலைவலி பிரச்சனை வராமல் பொடுகு தொல்லை வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த வெற்றிலை வந்து எடுத்துருக்கோம். நல்லா பெரிய வெற்றிலை அப்படிங்கிறதுனால நான் ரெண்டு வெற்றிலை எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாலு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பெருசாக இருந்தால் ரெண்டே போதுமானது. இப்போது இந்த காம்பை கிள்ளி இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு இதையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அகல்படும். இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து எண்ணெயில் சேர்க்குறப்ப ரொம்ப லேட் ஆகும். அதனால தான் நம்ம இந்த இப்போ நான் செய் சொல்கிற மெத்தேடில் வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த எசன்ஸ் எல்லாமே சீக்கிரமாக நம்மளுக்கு எண்ணெயில் வந்து இறங்கிரும், நல்லா ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போது இது கூட அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்தீங்க இல்லையா, அதே அளவுக்கு கடுகு வந்து எடுத்துக்கோங்க. ஓ இது நம்ம வந்து கடுகு ஆயில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம காய்ச்சற ஆயிலோடு சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஆயில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பொருளையும் நம்ம சேர்த்தாச்சு. இத்தனை பொருளையும் நம்ம சேர்த்து கொர கொரப்பாக வந்து நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ எப்படி அரைச்சிட்டு வந்துடலான்னு பார்த்துடலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொர கொரப்பாக சூப்பராக அரைப்பட்டுருச்சு. ரொம்ப வந்து நைஸாக அரைக்கணும் அவசியம்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரைப்பட்டுனா ஓகே. இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாம் இந்த மாதிரி நல்லா மிக்சிங் ஆகி அரைப்படுறப்போ ஆயில் வந்து நம்ம சேர்க்கிறப்ப நல்லா இதோட எசன்ஸ் சுத்தமாக கிடைக்கும். நம்ம இதில் ஏகப்பட்ட பொருளை வந்து சேர்த்துருக்கோம். ரொம்பவுமே முடிக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. இது எப்படி ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு நூறு நூற்றம்பது மில்லி அளவுக்கு இந்த ஆயிலை நான் ரெடி பண்ண போகிறேன். ஓகேங்களா? இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்டீல் பாத்திரம் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இரும்பு கடாய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இரும்பு கடாய் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. ரொம்பவுமே எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி தான் ஆயில் வந்து ரொம்ப சிம்மில் வச்சு காய்ச்சணும். அப்போ தான் உங்களுக்கு ஆயில் வந்து புகை வராமல் கருகாமல் இருக்கும். இப்போது நம்ம ரெடி ஆயிடுச்சு இல்லையா? பாத்திரம் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பொருளை நம்ம இதில் போட்டுக்கலாங்க.
அவ்வளோதான். நம்ம பாருங்கள் எவ்வளோ பொருள் சேர்ந்துருக்குன்னு. ஒரு நல்லா பத்து டீஸ்பூன் அளவுக்கு பொருள் வந்து ரெடி ஆயிடுச்சு. சுத்தமாக நம்ம எடுத்து போட்டாச்சு. இந்த பொருளை கொஞ்சம் நம்ம லைட்டாக சூடு பண்ணிட்டு தான் நம்ம ஆயில் வந்து சேர்க்க போகிறோம். இதில் இன்னும் ஒரு ஆயில் ஸ்பெஷலான ஆயில் சேர்க்குறோம். இதோட இன்னொரு பொருளும் சேர்க்க போகிறோம். இது லைட்டாக வந்து இப்போ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு கலர் மாறுற வரைக்கும், அந்த ஈரத்தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து லைட்டாக மாறுற வரைக்கும் இதை நல்லா வந்து வறுத்து விட்ருங்க. ஏன்னா நம்ம அந்த வெந்தயமெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, நிறையா பேர்த்துக்கு சில பேர்த்துக்கு குளிர்ச்சி தன்மையெல்லாம் வந்து ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு ஆயிலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆயிலை தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கி வராமல் பார்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு நூற்றம்பது மில்லி அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பொருள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா ஆயில் நல்லா திக்காக கிடைக்கும். அதே மாதிரி ரிசல்ட்டும் நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு அப்படின்னா ஆயில் நம்மளுக்கு தனியாக பிரிஞ்சு வருங்க. அது வரைக்கும் வந்து நீங்கள் இதை நல்லா நீங்கள் காய்ச்சணும். இன்னும் கூட நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு எண்ணெய் வந்து நம்ம சேர்க்கக்கூடியது கேஸ்ட்ரல் ஆயிலு. இதை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நூறு மில்லிக்கு ஒரு டீஸ்பூன் எடுத்தால் போதும். இது வந்து நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்து அந்த ஃபீலெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, அந்தளவுக்கு நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்கும். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் இந்த விளக்கெண்ணெயை கூட சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்து காய்ச்சிட்டிங்க அப்படின்னா அந்த குளிர்ச்சி தன்மை வந்து தலைவலி பிரச்சனை வந்து வராது. அதனால தான் நம்ம காய்ச்சறப்பவே இந்த ஆயிலை கூட சேர்த்துட்றோம். இப்போ சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு நீங்கள் இந்த ஆயிலை ரெடி பண்ணணும். பொங்கி வரும், ரொம்பவுமே சிம்மில் வச்சுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா கொதித்து அந்த கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கோம். செம்பருத்தி பூவை நீங்கள் அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி காம்பை கிள்ளிட்டு இந்த கீழே இருக்கிற அந்த பச்சை கலரையும் எடுத்துகிட்டு வெறும் பூக்களை மட்டும் பிச்சு இப்போ இந்த கண்டிஷனில் இந்த பூவை வந்து இதில் சேர்த்துக்கோங்க.
பூ வந்து நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு பூ வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் சேர்க்குறப்ப இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு பூக்களை சேர்த்துக்கோங்க. சப்போஸ் எங்களுக்கு செம்பருத்தி வந்து கிடைக்கலக்கா அப்படின்னிங்கன்னா செம்பருத்தி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது மெலனின் சத்து அதிக அதிகமாக இருக்குது இதில். அதே மாதிரி முடியை வந்து நல்லா சில்கியாக நீளமாக பல பல பலன்னு வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும் செம்பருத்தி. இப்போது நல்லா பாருங்கள், ஆயில் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள், கொதிக்க கொதிக்க. இப்போ இந்த இதில் அந்த ஹீட்லேயே இந்த செம்பருத்தி பூவை போட்டுருங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு ஏழு பூ வரைக்கும் நான் போட்டிருக்கேங்க. செம்பருத்தி எந்த அளவுக்கு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக காய்ச்சுற மாதிரி இருந்தால் பாத்திரம் கொஞ்சம் பெருசாக வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா பாருங்கள், பூ போட்டதே மறுபடியும் நுர பொங்கி வருது பாருங்கள். ஏன்னா அந்த பூவோட சத்து நல்லா வரையில அங்கே வரும், பப்புள்ஸ் மாதிரி வரும் அந்த பூ போட்டதுக்கப்புறம். இதை நல்லா திரும்ப ஒரு ஒரு முப்பது செகண்ட் மட்டும் இதை நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா அந்த பூ வந்து பப்புள்ஸ் மாதிரி மேலே ஏறி அப்படியே வருது பாருங்கள். இந்த மாதிரி வரும். அந்த எசன்ஸ் இறங்கிருச்சு அப்படின்னா நல்லா எண்ணெயில் வந்து உங்களுக்கு கருகுன மாதிரி ஆயிரும். அது வரைக்கும் இதை நல்லா கிளறி கொடுங்க. இப்போது நல்லா வந்து நுரையெல்லாம் அடங்கி தனியாக வந்து நம்மளுக்கு ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த இதில் வந்து நல்லா புகை வராமல் கருகாமல் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக ஆயிடுச்சு. நம்ம போட்ட பொருளெல்லாம் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த கலர் மாறிடுச்சுன்னு. பச்சை கலரில் நம்ம போட்டோம், நல்லா வந்து கலர் மாறி. அதுக்கப்புறம் இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெல் பதம் மாதிரி இருக்கும், தேய்க்கிறதுக்கு ரொம்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த செம்பருத்தி போட்டுக்கோம் இல்லையா, பூவோட தன்மை வந்து அந்த ஆயில் தேய்க்கிறப்பவே நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டுட்டு இந்த ஆயிலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். சரிங்களா? கொஞ்சம் அப்படியே நம்ம ஆற விட்டுருவோம். இப்போது நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. சுத்தமாக ஈரம் இல்லாத ஒரு பவுல் எடுத்துகிட்டு லைட்டாக சூடாறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு வடிகட்டு வச்சுட்டு இப்போ நம்ம ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
போட்ட பொருள் எல்லாமே இந்த மாதிரி வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வந்து இந்த வடிகட்டிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு வடிகட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணியில் கூட நீங்கள் வந்து பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு துளி கூட டஸ்ட் வராது. கலர் பார்த்தா தெரியும் பாருங்கள். நம்ம பொருளெல்லாம் எப்படி போட்டோம், ஆனால் எண்ணெய் பார்த்தீங்கன்னா என்ன கலரில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்து நம்மளுக்கு ஆயில் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த ஆயில் வந்து நம்ம சாதாரணமாக பயன்படுத்த வேண்டியது இல்லைங்க. ஹேர் டேக்கு நீங்கள் குட் பை சொல்லிவிட்டு இதை வந்து நல்லா வாரத்தில் ஒரு மூணு நாள் நல்லா மசாஜ் கொடுத்து ரெகுலராக நார்மலாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா தலைக்கு மசாஜ் கொடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் தலை குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான பலன் கிடைக்கும். இந்த அரிப்பு, புண்ணு, புழுவெட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த எண்ணெயில் வந்து சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். இன்னொன்று, எல்லா வயதினரும் இது பயன்படுத்தலாம். ஏன்னா இது தலைவலி பிரச்சனை டோட்டலாக வராது. வெந்தயம் போட்டிருக்கோம் அதனால் வந்து தலைவலிக்குமா, விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம் தலைவலிக்குமான்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக வலிக்காது. ஏன்னா இதில் நம்ம வெற்றிலை சேர்த்துருக்கோம். அதனால் வெற்றிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து நமக்கு தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனையை கம்ப்ளீட் பண்ணும். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில் தான் இது. அதே மாதிரி இந்த ஆயிலை வந்து நீங்கள் நம்ம இப்போ உடனே நான் வீடியோவுக்காக உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணி காமிச்சிட்டேன். ஆனால் இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு கடாயில் ரெடி பண்ணி ஒரு நாள் நைட்டெல்லாம் ஊற வச்சுட்டு காலையில் எடுத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். கரு கரு கருன்னு கலர் வந்து மாறி வரும். இப்போ நான் உடனே உங்களுக்கு வீடியோனால நான் உடனே வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். ஓகேங்களா? இந்த ஆயில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக ரிசல்ட் வர்றது மட்டும் இல்லாமல் நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. எல்லா ஆயிலுக்குமே வந்து நீங்கள் குட் பை சொல்லிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பயன்படுத்தி பாருங்கள். இப்போ இதை எப்படி தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆயில் வந்து தேய்க்கிறப்ப முடியை வந்து நல்லா சிக்கு இல்லாமல் வச்சுக்கோங்க. சிக்கு இல்லாமல் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் கையில் எடுத்து தொடாமல் வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டோர் பண்ணோம்னா ஆயில் வந்து கை வைக்காமல் இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு ஆயில் கெடாமல் இருக்கும். அதனால் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் பாட்டாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த நரைமுடி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாங் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. எடுத்து தான் நீங்கள் இந்த மாதிரி வந்து பிரித்து லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து பிரித்து விட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்துட்டு கொண்டை போட்டுருங்க. ஒரு ஒரு மணி நேரமாவது ஃபைனலாக தலையை ஊற வைங்க. ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஒரு சீயக்காய் ஷாம்பு, நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் முடி வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா கருப்பாகவும் அதே மாதிரி நல்லா அடர்த்தியாகவும் நல்லா திக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி தான் டை எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் ஆயிலும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா பஃபியாக அடர்த்தியாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆயிலை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. இது வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.